Taste Daily. Taste the Daily.
Manikandan sir, Avadi Kumar sir ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆளும் திமுக அரசு செயற்கையா அந்த வெள்ளத்தெல்லாம் வெள்ளத்தை வந்து வடிய விட மாட்டேங்கிறாங்க, பணத்துக்காக முறைகேடு பண்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க
தமிழகத்தில் ஜனநாயகத்தின் குரலாக உண்மையை ஒலித்துக் கொண்டிருக்கின்ற NewsJ நேயர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கங்க. அவரு ஆவடி குமார் அண்ணன் வந்து எதிர்கட்சியை சார்ந்தவர், இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி அநியாயத்துக்கு குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. நான் ஒண்ணு கேட்கிறேன் தம்பி, ஒட்டுமொத்த சென்னை மக்களும் இன்னைக்கு எங்கேயாவது ஒரு நீர்வீழ்ச்சிக்கோ இல்ல மூணாறு மாதிரி ஒரு ஆறு உள்ள இடத்துல வந்து அவங்க படகுக்கு சவாரி போய் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா எத்தனை லட்சம் அவங்களுக்கு செலவாகும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறப்ப, ஒரு காலத்துல இவங்க தகப்பனார் கருணாநிதி சொன்னாரு, கும்பி காயுது குடல் வேகுது குழு குழு ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி குழு குழு ஊட்டி மாதிரி ஒரு சீதோஷ்ண நிலை நீங்க ஆத்தங்கரையும் ஆத்தியே கொண்டு வந்து மவுண்ட் ரோட்ல விட்டது, அதுல நீங்க போட் விட்டு போலாம் அப்படிங்கிறது இந்த மாதிரி இவ்வளோ ஒரு நல்ல திராவிட மாடல் பாருங்க, திராவிட மாடல்னு வருது. திராவிட மாடல் ஆட்சி கொடுக்குற அவர் மேல அநியாயத்துக்கு குமார் அண்ணன் வந்து இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை அவர் சொல்லிட்டு இருக்கிறார். சென்னை மக்கள் வெயில் அடிக்குது வெயில் அடிக்குது, தண்ணியை காணோம் தண்ணியை காணோங்களாம். இன்னைக்கு மும்மாறி பொழியுதுங்க, அதுல போட்டு விடுறதுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறாரு. அதை பாராட்டுறதுக்கு மனசு இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அவரை விமர்சனம் பண்ணாம இருங்க அப்படின்னு தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அண்ணன் பேசுவாரு. எனக்கு அப்புறம் அப்படித்தான் கம்பி கட்டுவாரு, முட்டெல்லாம் கொடுப்பாரு கனகராஜ் அண்ணன். அதனால அவர் எப்படி பேசினாருன்னு கொஞ்சம் பேசி காமிச்சுங்க. அதாவது எண்பதுகள்ல பாத்தீங்கன்னாங்க, கூவத்துல போட்டு விடுறேன்னு சொன்ன இவங்க அப்பா கருணாநிதி வேட்டி மடிச்சு கட்டிட்டு மழை வெள்ளத்தை வந்து பார்வையிடுவாரு. அப்புறம் சென்னையை சிங்கார சென்னை ஆக்குவேன் அப்படின்னு மேயரா இருந்துட்டு கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு ஷூ போட்டுக்கிட்டு வந்து இப்ப இருக்கிற மு க ஸ்டாலின் அப்ப என்ன பண்ணுவாருன்னா சென்னை வெள்ளத்தை பார்வையிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஓவர் நைட்ல உச்சத்துக்கே போன அந்த உதவாநிதியா உதயநிதியா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா மாதிரியே கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த தமிழகத்தோட தலையெழுத்து இவங்க கா எழுபதுகள்ல ஆரம்பிச்சது. வேட்டி அவர் மடிச்சு கட்டுவாரு, அப்பா கோட்டு சூட்டு போட்டுக்குவாரு, மகன் ரெயின் கோட்டு போட்டுக்கிட்டு வந்து வெள்ளத்தை பார்வையிடுவாங்களாம், அப்படி பணிகளை இது பண்ணுவாங்களாம். ஒரு விஷயத்த சொல்றேங்க,
சார்? இல்ல, அது ஆட்சியாளர் ஆட்சியாளர்களோட கடமை தானே சார். இப்போ வெள்ளம் வருது அப்படின்னா அங்க ஆட்சியாளர்களை போய் பார்க்கறதுங்கிறது அவங்களோட கடமை தானே. அதை எப்படி நம்ம விமர்சனம் பண்ண முடியும்?
இது தனி மனித தாக்குதல் பண்ணுறது.
என்ன போட்டோ ஷூட் நடத்துறதா போட்டோ ஷூட் நடத்துறதா உங்க ரெண்டு குடும்ப டிவியோட கேமராவை முன்னாடி போய் மாசம் கிட்டத்தட்ட அஞ்சு பத்து கோடி ரூபா போட்டு நிறைய யூடியூப் சேனலை வாங்கி வச்சிருக்கீங்களா?
ம்
அவங்களாம் வந்து போட்டோ ஷூட் நடத்துறதா வந்து ஒரு அரசோட கடமை. ஒண்ணு ஒரு விஷயத்த சொல்லிட்டு
இல்ல, அதை தான் சொல்றாங்க, ஆட்சியாளர்கள் களத்துக்கு போயிட்டு எங்கேயுமே தண்ணி தேங்கல, துரிதமா நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்களே.
சொல்லிடுறேன் தம்பி ஒரு விஷயம். தென் மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெரும் வெள்ளச்சீற்றம் வந்தப்ப உருப்படாத இண்டி கூட்டணியில போய் கூட்டணி பேசுறதுக்கு போய் உட்கார்ந்திருந்தாரு இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இன்னைக்கு என்னன்னா கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாது, வானம் ஏறி வைகுண்டத்துக்கு வழி பார்த்த மாதிரி கேரளாவுல போய் வைக்கம் வீரருக்கு போய் பாராட்டு விழான்னு நம்மளை வஞ்சிக்கிற கேரளா சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயனோட அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் தான் தமிழகத்தை காப்பாத்த போற சீஃப் மினிஸ்டரா? நான் ஒண்ணு சொல்றேன் தம்பி, என்ன சுனாமி சொல்லிட்டா வந்து தமிழ்நாட்டுல சுனாமிங்கிற ஒரு பேரழிவு என்னன்னே யாருக்குமே தெரியாது. சுனாமி அடிச்சப்ப ஒட்டு மொத்த தமிழ்நாடுமே கதிகலங்கி போயிருந்தப்ப ஒரு தனி மனுஷி, அன்னைக்கு இருந்த இந்த யூபிஏ அரசாங்கம், இந்த காங்கிரஸ் தலைமையில் இருந்த அரசாங்கம் உரிய நிதி கொடுக்கல, எந்த இதுவும் பண்ணாதப்ப ஒரே நாள்ல ஹெலிகாப்டர்ல சுத்தி தன்னுடைய உயிரை பத்தி துச்சமா மதிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அங்க போய் களத்துல நின்று பண்ண புரட்சி தலைவி ஜெயலலிதாவை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. அதே மாதிரி கொரோனா அப்படின்னு ஒரு வந்தப்ப உலகமே ஸ்தம்பிச்சு போய் என்னடா பண்றதுன்னு எல்லாம் பயந்துட்டு வீட்டுல இருந்தப்ப வெறும் டீ கடைக்கு இந்த பொட்டி கடையில விற்கிற ரெண்டு ரூபா மாஸ்க வாங்கி போட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதாரண ஏழை விவசாயி ஒவ்வொரு மாவட்டமா சுத்தி எல்லாத்தையும் முடுக்கி விட்ட அது ஆட்சியா? இது ஆட்சியா? சாத்தான்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்களே,
இல்ல இல்ல நீங்க இப்ப புயல் சொன்ன மாதிரி மழையும் வந்து இயற்கை தான், அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, தடுக்கவும் முடியாது. அரசு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செஞ்சிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் கேட்டீங்களா? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இதே மாதிரி ரெண்டு மூணு முறை புயல் அடிச்சது. சென்னையில எங்கேயாவது தண்ணீர் தேங்கி இருந்து அதனால யாராவது மக்கள் அவதி விட்டுறாங்களா? ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, சென்னை மாதிரி ஒரு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கின்ற பெரிய ஒரு நகரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி எவ்வளவு டிரைனேஜ் அளவு நமக்கு தேவைப்படும், மக்கள் தொகை பெருக்கம் எவ்வளவு வரும், எத்தனை அப்பார்ட்மெண்ட் வரும், எத்தனை குடியிருப்பு வரும், எத்தனை தொழிற்சாலை வரும், இன்னும் எவ்வளவு எக்ஸ்பான்ஷன் ஆகுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அவ்வளோ பெரிய கால்வாயை கட்டணுமோ ஒழிய பணத்தை வந்து கொள்ளையடிச்சு திங்கிறதுக்கு இப்பயும் பாத்தீங்கன்னா ஒரு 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 இருபது அடி கால்வாயை கட்டிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த ஆட்சியிலையும் வராது. ஆனா இவங்க ஆட்சியில பாத்தீங்கன்னா வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத புயல், வரலாறு காணாத சூறைக்காற்று, இப்படி வெத்து வாய்ஸ் விடால் பேசிக்கிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்துட்டா வரலாறு வரலாறு காணாத தோல்வி இவங்களை மக்கள் தோற்கடிக்க போறாங்க. எப்படி வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத புயல், வரலாறு காணாத சூறைக்காற்று, வரலாறு காணாத அளவுக்கு இவங்களை தோல்வியை அடிக்க போறாங்க இந்த வர இருபது இருபத்தி ஆறு தேர்தல்லைங்க. அதான் நான் சொல்றேன், அவர் வந்து ஒரு கனவு உலகத்துல திராவிட மாடல் ஆட்சியிலே இன்னைக்கு வந்து கனடாவுல இவங்களை பார்த்து கனடா காப்பி அடிக்குதான் காலை உணவு திட்டத்தை சொல்றதுக்கு கொஞ்சமாவது கூச்சம் வேண்டாம். கனடாங்கிறது எப்பேற்பட்ட நாடு, வளர்ந்த நாடு.
இல்ல சார், இல்ல இல்ல எனக்கு எனக்கு புரியுது.
இவர் வந்து
ஏன் இந்த மழைநீர் வடிகால் பணியை இன்னும் இந்த ஆளும் அரசு வந்து முடிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் காலம் கடத்திக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் ஒரு நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர், கருணாநிதியின் மகன் என்ற ஒரே அடிப்படையில் அந்த சீட்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறவருக்கு பான் வித் சில்வர் ஸ்பூன்.
ம்
மக்களின் கஷ்டம் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி ஏர் பிடிச்சி ஓட்டினாலே சாதாரண காங்கிரஸ் தான் சொல்றேன். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நானும் வந்து பயிர்களை பார்வையிட போறேன்னு விவசாயிலாம் தொட்டு கும்பிட்டு கீழே இறங்குவோம் சேர்த்து இதுல அதுல காங்கிரீட் ரோட்டு போட்டுட்டு காலில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஷூ போட்டுட்டு நடந்தவருக்கு எப்படி மக்களுடைய நலன் தெரியும்?
இல்ல, நீங்க நிர்வாக திறமையே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பணிகளை முடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே.
குத்துவாங்க இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னது தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் அந்த மேயர்னு ஒரு பதுமை பொம்மையை உட்கார வச்சிருக்கிறாங்க, அது ஒரு பதில் சொல்லுது. அந்த அமைச்சர் கேட்டா அவர் தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் நம்ம மீசக்கார அமைச்சர் சம்பந்த. அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க பாதி டெண்டர் எடுத்திருக்கிற நம்ம நலத்துறை அமைச்சர் நடந்து நடந்து போவார், அவர் ஒரு இது சொல்லுவார். நான் ஒண்ணு கேக்குறேங்க, ஒரு அரசாங்கத்துடைய அடிப்படை அளவுகோல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு மக்களை சார்ந்த நலத்திட்டங்கள் செயல்படுத்தணும், சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும், அமைதியாக மக்கள் வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தணும், தொழில் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை ஒரு மாநிலத்துக்கு ஏற்படுத்தணும், தனி மனித பாதுகாப்பு இருக்கணும். இது எதுலையாவது துப்பில்லாத இந்த ஸ்டாலின் அரசு திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல், மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு போய் அங்க விட்டுட்டு அந்த நமக்கு துரோகம்ன்ற பினராயி விஜயனோட போய் கட்டி பிடிச்சிட்டு இவர் அவர்கிட்ட கதை பேசிட்டு இருக்கிறார். அதுதான் சொல்றேன், ஏதோ ஒரு நகரம் பத்தி எரிகிறப்ப பிடில் வாச நியூரோ மன்ன மாதிரி உனக்கு ஏதாவது மக்களுடைய கஷ்டம் கீழ இருந்து வந்திருக்கணும், அடித்தட்டுல இருந்து வந்திருக்கணும். எதுவுமே இல்லாம போட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு, அதான் சொல்ற ஊழல் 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 எல்லாத்துலயும் ஊழல். இவர் சொன்னாரு எதுவுமே நடக்காத எடப்பாடி பழனிசாமி ஆட்சி பார்த்து சொன்னாரு எல்லாத்துலயும். இப்ப என்ன கணக்காட்டுவீங்க? நாங்கள் அமைத்தோம் கால்வாய் தண்ணியிலே அடித்து கொண்டு போய்விட்டது. அவங்க அப்பா கூவத்துல சொன்னாரு, சர்க்கரை சாக்கு எங்க போச்சுன்னா எறும்பு வந்து சர்க்கரை எல்லாம் தின்னு சாக்கு எங்கேயா போச்சுன்னா கரப்பான் தின்னு போச்சு அப்படின்னு என்னை கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி திசை திருப்புற முயற்சி. அப்ப பாருங்க, நாலு கால் ஆரம்பிப்பார், ஒன்றிய அரசு உடனே எங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமியை விட பிளக்காணம் பாடினாரா? அன்னைக்கு இதே மத்திய அரசு தான் கூட்டணியில இருந்தா கூட அவங்க நீங்க இது கேட்டீங்கன்னா கிள்ளி தான் கொடுப்பாங்க, அள்ளி கொடுக்க மாட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு அன்னைக்கு மக்களை, சென்னை மக்கள் எல்லாத்தையும் காப்பாத்தலையா?
இல்ல, புரியுது புரியுது சார். இப்போ தொண்ணூத்தொன்பது சதவீத வடிகால் பணியை முடிச்சிருக்காங்க. ஆனா மழை பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசா பெய்யல. நேத்திலிருந்து சும்மா ஒரு சில மணி நேரம் தான் மழை பெஞ்சுது. இருந்தாலும் சென்னை முழுக்க பல இடங்கள்ல வெள்ளக்காடா இருக்குன்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அவர் வெள்ளை அறிக்கை கூட சொல்லுங்க. மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலினை சட்டமன்றத்துல சொல்ல சொல்லுங்க. சட்டமன்ற கூட்டத்தோட நேற்று முடிஞ்சு போச்சு இல்ல, பரவாயில்ல, ஒரு வெள்ளை அறிக்கை அவரை விட சொல்லுங்க.
ம்
தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பணிகளை நாங்க நிறைவேற்றின. வாயிலேயே வடை சுடுறது, பொய் பேசுறது, திசை திருப்புறது, இதுதான் இவங்க அப்பா காலத்துல இருந்து இவங்க பண்ற ஒரே விஷயம். ஐநூத்தி ஆறு வாக்குறுதிகளில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை நிறைவேற்றுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அதை விட ஒரு வடிகட்டின பொய்ய சென்னை மக்கள் இன்னைக்கு கண்ணு முன்னாடி பாத்துட்டு இருக்கிறாங்க சார். அவதிப்படுறான், கரண்ட் அடிச்சு செத்து போறான், சாக்கடையில விழுந்து செத்து போறான், குடிக்கிற தண்ணியில இது கலந்து டிச்சு கலந்து போய் செத்து போறான். ஆனா இவர் என்னங்கிறாரு, மக்கள் எல்லாம் சந்தோஷத்துல இருக்கிறாங்க, எங்களை குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்துறோம். எதிர்கட்சி தலைவர் பொறுப்புள்ள ஒரு முன்னாள் முதலமைச்சர் கேள்வி கேட்டா எடப்பாடி பழனிசாமி கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி தமிழகத்தினுடைய ஒரு மூத்த தலைவர் ராமதாஸ் கேட்டா இவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு. அதான் அவங்க அப்பாவோட புத்திங்க. அவங்க அப்பா ஒரு காலத்துல என்ன பண்ணுவாருன்னா, அண்ணன் கனகராஜ் நல்லா கேட்டுக்கங்க, நம்ம அரங்கநாயகிங்கிறவங்க எந்திரிச்சு இதே மாதிரி சட்டமன்றத்துல ஒரு முக்கியமான பிரச்சனையை எழுப்புனப்ப நாடாவை அவிழ்த்துப்பார், எல்லாம் தெரியும் அப்படின்னு பேசினவரோட மகனோட ஆட்சி அப்புறம் எப்படி இருக்கும்? ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் நல்ல ஆட்சி புரிஞ்சு, நான் அடிக்கடி சொல்லோட ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி கேளுங்க, மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க.
பேசலாம் சார்,
இருபது இருபத்தி ஆறுல துரத்தி அடிக்க போறாங்க. வரலாறு காணாத தோல்வி காத்திருக்கிறது உங்களுக்கு.
பேசலாம், அடுத்த சுற்றுல பேச. சின்ன மழைக்கே தண்ணி தேங்குது, ஆனா முதலமைச்சர் தொடர்ச்சியா சொல்றாரு எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படிங்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளமே தேங்கலை, இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு துணை முதலமைச்சர் சொல்றாரு. அப்படின்னா ஆளும் திமுக அரசு தங்கள் மீதான அந்த தவறை மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தெல்லாம் கிரியேட் பண்றாங்களா?
அதாவதுங்க, உச்சபட்ச திமிருல, அதிகார திமிர்ல இருந்து பேசுறத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மிக சுருக்கமா சார்.
அதிமுக ஆட்சியில ஒன்னே ஒண்ணு சொல்றேன், வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்குதுங்க.
ஓகே.
அதாவது மழை நீர் சேகரிப்புன்னு உலகமே உற்று நோக்கின ஒரு திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்தாங்க.
ம்
தாய் எட்டு அடி பாயும்னா குட்டி பதினாறு அடி பாய்ஞ்சது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குடிமராமத்து பணி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து பாத்தீங்கன்னா தூர்வாரி ஏரி குளங்கள்லாம் அந்த வண்டல் மண் எடுத்துட்டு போய் விவசாயத்துக்கு மிக உகந்தது அப்படின்னு சொல்லி அதை விவசாய நிலங்களை இலவசமா விவசாயிகள் எடுத்துட்டு போய், இதுதான் ஒரு வாட்டர் மேனேஜ்மெண்ட், ஒரு நாடாளும் தகுதி, ஒரு நாட்டை பார்த்து கொள்ளும் தகுதி. இது எந்த தகுதியுமே இல்லை.
ம்
ஈழத்துல எல்லாரும் செத்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறப்ப காலையில வயிறு முழுக்க சாப்பிட்டுட்டு மதியம் அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வந்து நாடகம் நடத்தினவர்.
சுருக்கமா சார்.
நாட்டுல சட்டம் ஒழுங்கு சதி சந்தி சிரிச்சப்ப பாத்தீங்கன்னா பாச தலைவனுக்கு பாராட்டு விழா இப்படிலாம் இருந்ததுதான் எங்களுடைய ஆட்சி.
ம்
ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், தண்ணீரில் மிதக்கும் மக்கள் இருபது இருபத்தி ஆறில் தமிழகத்தின் அவுரங்கசீப் ஸ்டாலினுக்கு தண்ணி காட்டுவார்கள். மக்களின் ஒரே எதிர்பார்ப்பு, வேண்டும் சாமி, மீண்டும் சாமி, எடப்பாடி பழனிசாமி.
பார்க்கலாம். நன்றி நன்றி.